ரிவர்ஸ் கியருடன் கவாஸாகி Z nine hundred. கவாஸாகி நிறுவனம் கவாஸாகி Z nine hundred என்ற மோட்டார் சைக்கிளை அறிமுகம் செய்துள்ளது. இதில் nine hundred and forty eight C C four cylinder liquid cooled engine இடம்பெற்றுள்ளது. இது அதிகபட்சமாக ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச்பி பவரையும் ninety seven point four N M டார்க்கையும் வெளிப்படுத்தும். மேம்படுத்தப்பட்ட இந்த பைக்கில் புதிதாக ஐந்து அங்குல டிஎஃப்டி டிஸ்பிளே, மேலும் நிஞ்சா தௌசண்ட் ஹண்ட்ரட் எஸ்எக்ஸில் உள்ளது போன்ற reverse gear, ride by wire தொழில்நுட்பம், பவர் மோட், ரைடிங் மோட்கள், டைரக்ஷன் கண்ட்ரோல், டூயல் சேனல் ஏபிஎஸ்எல் உட்பட பல அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. கவாசகி Z nine hundred and இரண்டு கலர்களில் கிடைக்கிறது. Metallic carbon grey, metallic phantom black மற்றும் metallic spark black gun metal grey. ஆரம்ப ஷோரூம் விலை சுமார் ரூபாய் ஒம்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.